இந்த குழுவிலே கூடியிருக்கிற தேவனுடைய வார்த்தையின் மூலமாக பக்தி விருத்தி அடைவதற்காகவும் நாம் அவருடைய அறிவை அடைந்து கொள்வதற்காகவும் ஞானத்தை கற்றுக்கொள்வதற்காகவும் அனுதினமாக ஒவ்வொரு நாளும் ஆவலோடு வந்து அமர்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு குழுவின் சார்பாக முதலாவது வாழ்த்துகிறோம். இந்த வெளிப்படுத்தல் பன்னிரெண்டாம் அதிகாரமானது ரொம்ப ருசிகரமான பகுதி. இந்த வாரம் நம்ம முன்னுரை தான் படிக்க போறோம். அதுல ஒரு ஸ்திரீ, சர்ப்பம், அப்புறம் ஒரு ஆண் பிள்ளை, இதை பற்றின ஒரு முன்பு முன்னுரையை படிச்சிருக்கிறோம். இன்னும் அதனுடைய விவரம் படிக்கல. விவரம் கர்த்தருக்கு சித்தமானால் வரும் வாரங்களில் படிப்போம். வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரம் நாலிலிருந்து பதினொன்று வசன பகுதியானது தேவனுக்கும் அவருடைய வேலைக்குமான சாத்தானின் எதிர்ப்பை எதிர்ப்பையும் முடிவிலே சாத்தான் தோல்வியுறுவதையும் இதுவரைக்கும் பார்த்திருக்கிறோம், காட்டுகிறது. ஆண் பிள்ளையை உலகத்திற்கு அனுப்பி தேவனுடைய வேலையை தடுத்து நிறுத்த சாத்தான் வெற்றி பெறாத முயற்சியை எடுத்தான். அந்த ஆண் பிள்ளை எல்லாவற்றின் மேலும் அதிகாரியா இருக்கும்படியும் சர்வத்தையும் ஆளக்கூடிய தேவனுடைய சிங்காசனத்திற்கு உயர்த்தப்பட்டது என்பதை பனிரெண்டாம் அதிகாரம் நாலு ஐந்திலே பார்த்தோம். பிறகு சாத்தான் அந்த ஸ்திரீக்கு எதிராக திரும்பினான். வசனம் ஆறில ஸ்திரீயானவள் வனாந்தரத்துக்கு ஓடிப்போனால் அங்கே ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாளளவும் அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாயிருந்தது என்று அந்த வசன பகுதி சொல்லுகிறது. சாத்தானுக்கு எதிராக தேவன் அந்த ஸ்திரீயை பாதுகாத்தார். பொதுவா சாத்தான் அன்று மாத்திரமல்ல, இன்றும் தொடர்ந்து தேவனுடைய பிள்ளைகளை தொடர் துன்புறுத்தலில் வைத்துக் கொண்டுதான் இருக்கிறான். ஆனாலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் பாதுகாப்பை கொடுக்கிறார். வசனம் ஏழு இருந்து ஒன்பதிலே பரலோகத்திற்கு எதிரான தன்னுடைய யுத்தத்தில் தோற்று போனான். அந்த தோல்வியின் விளைவானது பத்தாம் வசனத்தில் விவரிக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி என்ன சொல்லப்பட்டது என்றால், இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர்கள் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான்.
கிறிஸ்துவின் மூலமாக மனிதனுக்கு ரட்சிப்பையும் அவருடைய நித்திய ராஜ்யம், அதாவது சபை ஸ்தாபிக்கப்படுதலையும் கொண்டு வருவது தேவனுடைய செயலாயிருக்கிறது. அதை சாத்தானால் ஒருபோதும் அழிக்க முடியாது என்பது நிரூபணமாயிருக்கிறது. தேவனுடைய இந்த வல்லமையும் சாத்தானால தடுத்து நிறுத்த முடியல. தேவனுடைய பிள்ளைகள் மேலே பொய்யாய் குற்றம் சாட்டுவது சாத்தானுடைய வேலை என்று நாம் யோபு ஒன்று ஒன்பதுல இருந்து பதினொன்னுலையும் ரெண்டாம் அதிகாரம் நாலுல இருந்து எட்டுலையும் சாத்தானுடைய வேலை இதுவாக தான் இருக்கு. அன்று மாத்திரமல்ல, இன்றும் கர்த்தருடைய உண்மையான பிள்ளைகள் மேலே தாக்குதல் சாத்தான் தொடர்ந்து நடத்தி கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் நம்மை கொஞ்சம் பலவீனப்படுத்த முடியும், விசுவாசத்தில் அல்ல. ஆனால் சில விசுவாச குறைவு ஏற்படுகிற மக்களும் இருக்கிறார்கள். ஆனாலும் தேவன் வெற்றி கொடுக்கக்கூடிய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இப்ப சக கிறிஸ்தவர்களை பொய்யாக குற்றம் சாட்டுவது, சோதனைக்குட்படுத்துவதற்கு முன்பாக நாம் இது குறித்து ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். சாத்தானுடைய முழுமையான தோல்வி வசனம் பதினொன்னில் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். சாத்தான் மேற்கொள்ளும்படியான வழியை தேவன் மனிதனுக்கு காட்டியிருக்கிறார். அவருடைய தந்திரங்களை நாம் அறிந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. சாத்தான் தந்திரங்களை அறிந்தால்தான் அவனை மேற்கொள்வதற்கான பலம் நமக்கு கிடைக்கும். வசனம் பதினொன்றாம் வசனத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளபடி மூன்று காரியங்கள் நிமித்தமாக அவ்வெற்றி நமக்கு கிடைக்கும். கிறிஸ்து சிந்தின ரத்தமானது பாவ மன்னிப்பை அருளுவதற்கும் பாவம் செய்வதிலிருந்து நம்மை தடுத்து நிறுத்துவதற்கும் அவசியமானதாகவும் போதுமானதாகவும் இருக்கிறது. அதுதான் நம்ம கொடுத்த புதிய உடன்படிக்கை. கிறிஸ்துவின் ரத்தத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்பு தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதன் மூலமாகவும் அதற்கு கீழ்ப்படிவதன் மூலம் நமக்கு கிடைக்கிறது. இறுதியாக பாவத்தை எதிர்ப்பது நிமித்தம் மரணத்தையும் ஒரு பொருட்டாக எண்ணாமல் தேவனுக்கு மாத்திரம் வாழ்ந்து அவருக்கு ஊழியம் செய்பவர்களாக மாத்திரம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இது அநேக வசனங்களை நம்ம பாடத்திட்டத்தில் கொடுப்போம். பொதுவாக நம்ம பாவத்தை எதிர்க்கிறதுக்கு நமக்கு பலம் வேணும் அப்படின்னு தேவன்ட்டு நம்ம கேட்கணும். சர்வாயுத வர்க்கங்களை எடுத்துக்கொள்ளணும். பாவத்தை நம்ம கண்டுகொள்ளாம இருக்கிற பிள்ளைகளாக இருக்கக்கூடாது.
தேவைப்பட்டா நாம நேற்று பிரசங்கம் கேட்டது போல பாவத்தை நம்ம கடிந்து கொள்ளணும், சாந்தமா சொல்லணும், புத்தி சொல்லணும், சீர்திருத்தணும். இதெல்லாம் சொல்லுவதற்கு நமக்கு பலம் வேணும். மனிதன் பக்கமா போகாம தேவனுக்கான பிள்ளைகளா இருக்கணும். மனிதனை நம்ம பிரியப்படுத்துவோம்னா தேவனுடைய ஊழியக்காரனா இருக்க முடியாதுன்னு சொல்லி கலாத்தியர் ஒன்று பத்துல பார்க்கிறோம். அப்போ தேவனை பிரியப்படுத்துவதற்காக நாம பாவத்தை எதிர்க்கிற பிள்ளைகளா இருக்கணும். பாருங்க, அந்த மக்களை நம்ம எதிர்க்கல, பாவம் தேவனுக்கு எதிராக இருக்கிறது. அந்த செய்கையை நம்ம எதிர்க்கிற பிள்ளைகளா இருக்கிறோம். அந்த மக்களை நம்ம நேசிக்கிறோம். எப்பவுமே அந்த செய்கைகளை எதிர்க்கிற பிள்ளைகளாக பேதுரு ஒரு சமயம் இயேசுவை இடர் பண்ணின போது, எனக்கு பின்னாக போ பேதுருவை அப்படி சொல்லாம எனக்கு பின்னாக போ சாத்தானேன்னு சொன்னார். அப்போ சாத்தான் தான் நமக்கு எதிராளியா இருக்கிறான். தேவனுடைய பிள்ளைகள் சில நேரங்களை ஏமாந்து போகலாம், சில நேரங்களை வஞ்சிக்கப்படலாம். கொரிந்து மக்களை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். அவங்க பிரித்தெடுக்கப்பட்டிருக்காங்க, கழுவப்பட்டிருக்காங்க, பூர்ணமாயிருக்காங்க, இருதயங்கள் எழுதப்பட்டிருக்காங்க. ஆனாலும் உலகத்திற்கு எவ்வளவு தூரமா திரும்பி போயிட்டாங்க பாருங்க. அதுக்கு ஒப்புரவாவதற்காக அங்க செய்யக்கூடிய ஊழியக்காரனாகிய பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் மிகுந்த போராட்டத்தில் கனவீனப்படுத்தப்பட்டிருக்காரு, தரித்திரராயிருக்காரு. அவரை ஒரு அழுக்கு மாதிரி எண்ணிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு இருமாப்பா இருந்திருக்கிறாங்க. அவங்க இந்த அளவுக்கு இருந்த போதும் கூட அவங்களுக்காக அவர் ஜெபம் பண்ணி தேவன்கிட்ட ஒப்புரவாக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கார். நம்ம எல்லாரையும் நேசிக்கிறோம், ஆனா அவங்களுடைய செய்கைகளை நம்ம வெறுக்கிறோம். தேவனுக்கு எதிராக எந்த செய்கை இருக்கோ அதெல்லாம் எப்பவுமே நம்ம வெறுக்க தான் செய்யணும். அதை நம்ம சாந்தமாகவும் கடிந்து கொள்ளுதலோடும் புத்தி சொல்றது என்பது தேவன்கிட்ட நம்ம நெருங்கி கொண்டு வரதான் புத்தி. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து செஞ்சால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். நம்மையும் காத்துக்க முடியும், நம்ம கேட்பவங்களையும் காக்க முடியும். ஒன்னு தீமோத்தேயு நாலு பதினாறுல இருக்கு இல்லையா, உன்னை குறித்தும் உன் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு, இப்படி செய்வாயானால் உன்னையும் கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்ள முடியும். ஆகையினால நாம் நம்முடைய வேலையில சரியா இருக்க நம்ம தேவன்கிட்ட கேட்கணும். இந்த பரலோகத்திற்கு எதிரான யுத்தத்துல சாத்தான் தோல்வியுற்றதை வசனம் பனிரெண்டில் இவ்விதம் கூறுகிறது. ஆகையால் பரலோகங்களே, அவைகளில் வாசமாயிருக்கிறவர்களே, களி கூறுங்கள். ஆனால் அவன் பூமியிலே தள்ளப்பட்டிருக்கிறபடியால் தொடர்ந்து பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களுக்கு ஐயோ என பெரிய விபத்தை ஏற்படுத்த அவன் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். சாத்தான் சுயமாய் செயல்பட்டதாக நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? பாருங்க, யோபு புஸ்தகத்திலையும் சரி, ஆகாப் ராஜா கீலேயாத்துல ராமோத்துல விழுகிறதுக்கான அந்த பொய்யின் ஆவி விஷயத்திலையும் சரி, பேதுருவு அப்போஸ்தலர்களை புடைக்கும்படி சுலகினால் புடைப்பதற்கு உத்தரவு போட்டுக்கொண்ட விஷயத்திலையும் சரி, அளவு கடக்கிற விஷயத்திலையும் சரி, தேவனுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்பட அவனால் முடியாது. அதுக்கு அனுப்பப்படணும், அனுமதி கொடுக்கணும். தேவன் தான் சகல கட்டுப்பாட்டிலையும் வச்சிருக்காரு. ஆகையினால அந்த அந்த நன்மைக்கு ஏதுவாக தேவன் சாத்தானை நம்மிடத்தில் பயன்படுத்துகிறார். இந்த வேலையை நம்ம புரிஞ்சு கொண்டோம்னா நம்ம நிச்சயமாக பலமானவர்களாக வெற்றி பெற முடியும். சரி, சாத்தான் ரொம்ப கோபமாயிடுச்சு. அப்ப மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று கூறுகிறது. சாத்தான் மீதும் மரணத்தின் மீதும் கிறிஸ்து வெற்றி பெற்று ரட்சிப்பின் வழியை வெற்றிகரமாக கொடுத்ததிலிருந்து நமக்கு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. மிக குறுகிய காலத்துல அவன் நியாயந்திருக்கப்பட்டு நித்திய நரகத்தில் தள்ளப்படுவான் என்பதை அறிந்து அவன் கோபத்தில் நிறைஞ்சிருக்கிறான். வசனம் பதிமூணுல வலுசர்ப்பமானது தான் பூமியில தள்ளப்பட்டதை அறிந்து ஆண் பிள்ளை பெற்ற ஸ்திரீயை துன்பப்படுத்தினது. கிறிஸ்துவை கொண்டு செய்யப்பட்ட பரலோகத்தின் வேலையை சாத்தானாலே தடுத்து நிறுத்த முடியாமல் போன போது இப்பொழுது அவனுடைய நேரம் கடந்து கொண்டிருக்கிறபடியினால் அவன் தனது உக்கிரகத்தை தேவனுடைய ஜனங்களை குறிக்கிறது என்று நம்பப்படுகிற ஸ்திரீயின் பக்கமாக திருப்பினான். ஒன்னு பேதுரு ஐந்து எட்டு ஒன்பது பகுதியானது இதை போலத்த சூழ்நிலையில் கிறிஸ்தவர்களை எச்சரிக்கிறது. தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருக்கணும். ஏன்னா எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். கொஞ்சம் நமக்கு பலவீனமா இருந்தால் போதும், சாத்தான் இடம் பிடிச்சிருவான். ஒரு சிறிய காரியங்களுக்கு கூட நாம இடம் இடமளிக்கவே கூடாது. நாம பொருளாசையா இருந்தாலும் சரி, உலகத்தின் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, தேவனுடைய வார்த்தைக்கு விளக்கம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, எதுவானா இருந்தாலும் சின்ன காரியத்தை இடம் கொடுத்தோம்னா அவன் வேகமா நமக்கு போயிடலாம். பாருங்க, நம் நம்முடைய பிரசங்கம் எல்லா ஜனங்களுக்கும் பிடிக்கலைன்னா நீங்க நல்லது ஒரு பிரசங்கத்தான் செய்றீங்க. ஏன்னா உங்களை பகைச்சிட்டாங்க. நீங்க தேவனுடைய வார்த்தையே போதிச்சு பிடிக்கலைன்னா நல்லது ஒரு பிரசங்கம் தானே. பாருங்க, அதுக்காக சந்தோஷமா இருங்க. அப்படிதான் சொல்றாரு, சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. கிறிஸ்துவ பகைச்சிட்டாங்க, நீங்க தேவனுடைய வார்த்தையே நம்ம தொடர்ந்து போதிக்க முயற்சி பண்ணணும். வேற ஒருவன் போதித்தால் தேவனுடைய வார்த்தையின்படி போதிக்கடவன். அப்பதான் தேவன் மகிமைப்படக்கூடிய காரியங்களாக இருக்கும். பாருங்க, என் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீங்கன்னா அவருடைய அதிகாரத்தை போதிச்சோம்னா எல்லாரும் ஏன் பகைக்கிறாங்க? எல்லாரும் பொல்லாதவங்களா இருக்கிறதுனால பகைக்கிறாங்க. பாருங்க, யாரெல்லாம் சத்தியத்தின்படி இருக்கிறாங்களோ அவங்க ஒளி இடத்துல வர்றாங்க. அப்போ விழிப்பா இருக்கணும். எபேசிய கிறிஸ்தவர்களை போல அந்த காற்றினால தந்திரமான போதகத்துல அலைபட்டு அலையக்கூடாது.
எபிரேய கிறிஸ்தவர்களை போல அந்த பலவித அந்நிய போதனைகளை அழைப்புண்டு தெரியக்கூடாது. இப்படி நிறைய காரியங்கள் இருக்கிறது. நாமும் நூதனமா கேட்கறதை காட்டிலும் தேவனுடைய வார்த்தை கேட்க அதிகமா பிரயாசப்படணும். ஏன்னா அதுல நம்ம தெளிவா இருக்கணும், தெளிந்த புத்தியா இருக்கணும், விழிப்பா இருக்கணும். விழிப்பில்லாத நேரத்துல மத்தேயு பதிமூணாம் அதிகாரத்துல கோதுமைக்குள் சாத்தான் களைகளை விதைத்து விட்டு போயிடுவான். அதனால நித்திரையா இருக்கும் போதுதான் விளைத்திருவான். கலாத்தியரை பார்க்கும்போது புத்தி இல்லாத கலாத்தியரே உங்களை மயக்கினவன் யாருன்னு கேட்கிறாரு. அப்போ சாத்தான் நம்மளை வஞ்சிக்கிறதுக்கு முன்னாக ஒரு மயக்க நிலை கொண்டு போறான். அது எந்த நிலையா கூட இருக்கலாம். எந்த நிலைக்கும் சாத்தான் எதையாவது காட்டி, பூமிக்குரிய பொருளை காட்டி நம்மளை மயக்கி கொண்டு போகலாம். உபத்திரவங்களின் மத்தியில் நாம் வாழ்வதை மோசே மாதிரி நம்ம தெரிந்து கொள்ளணும். எபிரேயர் எபிரேயர்ல பார்க்கிறோம் இல்லையா, பதினோராம் அதிகாரம் இருபத்தஞ்சுல இருந்து சில வசனங்கள்ல தேவனுடைய ஜனங்களோட துன்பப்படுவதை நம்ம தெரிந்து கொள்வது ஒரு மேன்மையான காரியமாயிருக்கும். சரி, அப்படிப்பட்ட பாடுகள் சகோதர சகோதரர்கிட்ட நிறைவேறி வருகிறது என்று நம்ம அறிந்திருக்கிறோம். அதை பத்தி தான் அந்த வசனம் சொல்லுது. ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்களுக்கு, அதாவது மூன்றரை ஆண்டுகளுக்கு அந்த ஸ்திரியை தேவன் பாதுகாத்து போஷித்தார். வெளிப்படுத்தல் பதினொன்னு பதிமூணுல அது வார்த்தைன்னு பார்க்க முடியும். அங்க கூட இந்த கால அளவு ஒரு முடிவுறாத கால அளவை முக்கியப்படுத்துவதாக இருக்க முடியும். ஏழில் சரிபாதி அந்த ஸ்திரீ மீண்டும் பிசாசாலே தாக்குதலை சந்திக்க வேண்டி வரும் என்பதை குறிக்கிறது. இது இப்படியே அப்படியே வந்து வசனம் பதிமூணில் நடந்தது. பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான் என்று தேவன் சொல்றார். அந்த ஸ்திரீயை ஸ்திரீயின் காரியத்தில் அது அப்படியே நடந்தது. ஆனா பிசாசு திரும்ப வரும். இயேசு பிசாசை எதிர்த்த பொழுது அவன் சில காலம் அவரை விட்டு விலகி போனான். லூக்கா நாலு பதிமூணுல அவன் கிறிஸ்துவை சோதிக்க மீண்டும் வந்தது போல அந்த ஸ்திரீயை தாக்க திரும்ப வந்தான். வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதிமூணு. ஆனா தேவன் மீண்டும் பாதுகாப்பை தந்தார். பாருங்க, இது என்ன நமக்கு ஆச்சரியம்னா, தேவனை நம்பி இருந்தா தேவன் நமக்கு பாதுகாப்பு தர்றாரா? பாருங்க, நம்பிக்கை மட்டும் நமக்கு போதுமானது இல்ல. இயேசு மாதிரி எபிரேயர் ஐந்துல பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் பயபக்தியோடு பாவத்தை மேற்கொள்வதற்காக பிதாவினிடத்துல நம்ம செபிக்கணும். நாம செபிக்காம ஒத்தாசை நமக்கு கிடைப்பது கடினம். அப்ப திரும்ப வந்தான், ஆனா மீண்டும் பாதுகாத்தார். ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரைக்காலமும் போஷிக்கப்படத்தக்கதாய் வனாந்தரத்தில் உள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி தேவனுடைய பாதுகாப்பு பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது என்று அந்த வசனம் சொல்லுது. இந்த பாதுகாப்பு முன்போலவே முழுமையற்ற ஒரு காலத்திற்குத்தான். ஒரு காலம் என்பது ஒன்றுக்கு சமம், காலங்கள் என்பது இரண்டுக்கு சமம், அரைக்காலம் என்பது ஒன்றில் பாதிக்கு சமம், எல்லாம் சேர்ந்து மூன்றரை. ஆகையால் சாத்தான் வசனம் பதினைந்தில் திரும்பினான்.
அப்பொழுது அந்த ஸ்திரியை வெள்ளம் கொண்டு போகும்படிக்கு பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது. ஆனால் வசனம் பதினாறில் தேவன் அந்த ஸ்திரியை மீண்டும் விடுவித்தார். பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக தன் வாயை திறந்து வலுசர்ப்பம் வாயிலிருந்து ஊற்றின வெள்ளத்தை விழுங்கினது. இதெல்லாம் நமக்கு தேவன் கொடுக்கிற பாதுகாப்பு. அப்ப தேவனுடைய கட்டுப்பாட்டை மீறி பிசாசால எதுவும் ஒருபோதும் செய்ய முடியவில்லை. நம்ம ஏற்கனவே யோபு ஒன்னு ரெண்டு ஒன்னு கொரிந்தியர் பத்து பதிமூணு திராணிக்கு மேலாக நமக்கு அனுமதிக்க மாட்டாரு, தப்பிக்கொள்ளும் போக்கை உண்டாக்குவார். அதனால எது இல்லை என்று கர்த்தருடைய பிள்ளை கலங்க வேண்டியதும் இல்லை, கவலைப்பட வேண்டியதும் இல்லை. தேவன் நம்முடைய திராணிக்கு மேலாக கொடுக்க மாட்டார். ஆனா நம்முடைய வேலையெல்லாம் தேவன்கிட்ட கெஞ்சணும், விண்ணப்பிக்கணும், செபிக்கணும், பாதுகாப்புக்காக கேட்கணும். நமக்கு நம்பிக்கை இருந்தாலும் தொடர்ந்து செபிக்கும்படி தேவன் தொடர்ந்து கேட்கிறார். அப்போ தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நம்ம தரித்திருக்கணும். எல்லோரும் பிசாசை எப்பொழுதும் எதிர்க்க முடியும். எபேசியர் ஆறு பத்துல இருந்து பதினேழு படிச்சோம்னா சர்வாயுத வர்க்கத்தை தரித்திருந்தா அவர் கொடுக்கிற பலத்தோட. ஆனால் பிசாசு ஒருபோதும் விட்டு கொடுக்காம தனது துன்மார்க்கமான தாக்குதலை கிறிஸ்துவர் மீது தொடர்ந்து தொடுத்து கொண்டு இருக்கான். பாருங்க, ஒரு பக்கம் விசுவாசத்தை போதிச்சா ஒரு பக்கம் அழிக்கிற போதனையும் தொடர்ந்து சாத்தான் கொடுத்துக்கிட்டே இருக்கான். அப்பொழுது வலுசர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களும் இயேசுவை குறித்து சாட்சியுடையவர்களுமாகிய அவருடைய சந்ததியாருடனே மற்ற யுத்தம் பண்ண போயிற்று என்று பனிரெண்டு பதினேழுல நம்ம வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரம் சில மகத்தான பாடங்களை நமக்கு போதிக்கிறது. முதலாவது, நமக்கு எதிரான சாத்தானின் விடாப்பிடியான தாக்குதல் அவனை எதிர்த்து போரிட்டு மேற்கொள்வதற்கான அவசியமான எல்லாவற்றையும் தந்தது. நம்மை பாதுகாக்கும் திராணி உள்ளவராக தேவன் இருக்கிறார். கிறிஸ்து மூலமாக தப்பிக்கொள்ளும்படியான போக்கை தேவன் எப்பொழுது நமக்கு தர்றார். சகலத்தையும் நம்முடைய நன்மைக்கு எதுவாய் நடப்பிக்கிறார். இன்னும் இந்த அதிகாரத்தில் சாத்தான் தீமை செய்வதற்கு அவன் எவ்வளவு தூரம் செல்வான் என்றும் தீமையான திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அவன் வசமுள்ள தந்திரங்களை என்னவென்று நாம் கற்றுக்கொள்கிறோம். ஓய்வில்லாமல் தொடர்ந்து அவன் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான போர் தொடுத்துக் கொண்டுதான் இருக்கிறான். அந்த மிகுந்த பூமியிலே அவன் தந்திரவாதியா இருக்கிறான். அவனை அறியாமல் இருக்கக்கூடாது. மிக முக்கியமாக சாத்தானை காட்டிலும் தேவன் அதிக பலம் உள்ளவராகவும் அவனை கட்டுப்படுத்துகிறவராக இருக்கிறார் என்று நாம் கற்றுக்கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, சாத்தானின் எல்லா தந்திரங்களையும் மேற்கொள்ளும் வழியை நமக்கு கொடுக்கிறார். தேவனையும் நம்முடைய எதிராளியும் ஒப்பிடுகையில் ஒன்று யோவான் நாலு நாலுல உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று கூறுகிறது. வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரமானது துன்புறுத்தப்பட்டு பாடுகளை அனுபவித்த முதல் நூற்றாண்டின் இறுதியில் வாழ்ந்த கிறிஸ்தவர்களுக்கு ஆறுதலான வார்த்தை கொடுக்கிறது. மற்றும் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற உண்மை கிறிஸ்தவர்களுக்கும் இது தொடர்ந்து ஆறுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது.
மேலும் மேலானதொரு கருத்து சுருக்கத்தை இவ்வதிகாரத்துக்கு நாம் கொடுக்க, இதைவிட கொடுக்க முடியாது. அப்பகுதி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராது என்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியிலே எப்பொழுதும் பெருகிறவர்களாயும் இருப்பீர்களா என்று வேதவசனம் கூறுகிறது. ஆகவே இந்த முன்னுரையை நாம் இதோடு முடித்து விட்டோம். வரும் நாட்களில் கர்த்தருக்கு சித்தமானால் இதே நம்பிக்கையோடு நாம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை தொடர்வோம். கர்த்தர் நமக்கு உணர்ந்துள்ளதை யாவருக்கும் தரும்படியாக அவரிடத்தில் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி பிரதர்ஸ்.